அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது உலக போர்களைப் போல் ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கும் வழிகளில் ஒன்றாக பயங்கரவாதம் உள்ளது என இந்தியா எச்சரிக்கை. இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள ஐநா தலைமையகத்தில் இரண்டாம் உலகப் போரின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டையொட்டி போரில் உயிரிழந்தோருக்கு நினைவஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய இந்திய தூதுக்குழுவின் செயலர் ஆஷிஷ் சர்மா கூறியதாவது: தற்போது ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கும் வழிகளில் ஒன்றாக பயங்கரவாதம் உருவெடுத்துள்ளது. இரண்டு உலக போர்களில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். அது போன்ற படுகொலைகள் பயங்கரவாதத்தில் தான் நிகழ்த்தப்படுகின்றன. இது உலக அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக உள்ளது. அவர்களின் தியாகத்தை மறக்க முடியாது. அதுபோல காலனி ஆதிக்கத்தில் இருந்தபோதும் கூட்டு நாடுகளின் சுதந்திரத்திற்காக ஆசிய, ஆப்பிரிக்க, அரபு நாடு.